எப்பவுமே இந்த மலையில இருந்து ஊத்திக்கிட்டே இருக்கு. எங்க ஊரே இந்த மலைக்கு அங்கிட்டுதே சிற்றூரு.
சரி, இப்ப நான் நம்பன்னா ஒண்ணு செய்றீங்களா?
என்ன
விறுவிறுன்னு போய் அந்த குளத்துல கொஞ்சோண்டு தண்ணி அள்ளிட்டு வர்றீங்களா?
பேசுனா?
இல்லைன்னா உள்ள ரெண்டு குடம் கொண்டாந்து தண்ணி வச்சிருக்காங்கல்ல, போய் விறுவிறுன்னு தூக்கிட்டு வந்து இதுல ஊத்துறீங்களா?
ஆமா, இந்த சீன்ல ஊத்தி விட்டு அதோட இந்த தாளக்காரி என்னை ஊமை குத்தா குத்தத்துக்கா. ஏயா நீ வேற.
சரி, இப்ப மழை தெரியுதா தெரியலையா?
தெரியல, சத்தியமா தெரியல.
தெரியல.
எங்க ஆத்தா போய் சொல்லி வளர்த்துருக்கா, அடே அடே வீரத்தேவா, உயிர் போறத்துல உயிர் போற நேரம் கூட அந்த நிமிஷம் கூட பொய்யே சொல்லப்படாதடா, அப்படித்தானே நீ வளரணும்னு எங்க அப்பா வளர்த்திருக்காரு.
சரி. ஓ, நேர்மையை பாராட்டுறேன்.
7 பேர் அண்ணன் தம்பி பிறந்ததுல நான் ஒரு ஆளு வீரத்தேவை.
உங்க வீரத்தையோ உங்க நேர்மையோ பாராட்டுறேன்.
சரி, நன்றி.
ஆனா உங்க மலை மாதிரி எல்லா கண்ணுக்கு எங்க மலை தெரியாது. எங்க மலை யாரு கண்ணுக்கு தெரியும்?
யாருக்கு
ஒருவனுக்கு ஒருத்தியாக நீதியோடு நேர்மையோடு நியாயத்தோடு பொய் பேசாமல் யார் வாழுகிறானோ அவங்களுக்கு என் மலை தெரியும். யாருக்கு தெரியாது தெரியுமா?
யாருக்கு?
அடுத்த முண்டாட்டி அனுபவிக்க நினைக்கிறது, அடுத்தவன் சொத்து அனுபவிக்க நினைக்கிறது, கொலை கொள்ளை கற்பழிப்பு, ஏன் முறை தவறி எவன் மாமியால வச்சிருக்கான் அவன் கண்ணுக்கு மழை தெரியாது. இப்ப பாரு,
ஆத்தி 5 மலையில இருக்கு, அடுக்கடுக்கா தொடர்ச்சி மலையா இருக்கும் போல இருக்கியா.
5 மலை இருக்கா? முதல்ல மழை இல்லைன்னா
அதே மாமியார வச்சிருக்கானுங்கிறியா? ஏன் நீ ஒரு விளங்காத ஆளு, ஒரு கொழுந்தையா ஊட்டாளி சொன்னாலும் பரவாயில்ல, மாமியார போய் யாராவது வச்சிருப்பாங்களாயா?
இப்ப உனக்கு மழை தெரியுது.
மழை தெரியுது.
அது எப்படியா ராஜீவ் நகர்ல இதுக்கு நேரம் மழை இருக்குன்ற?
வேற என்ன பண்றது, நான் காசு வாங்கணும்ல காலையில.
மலைக்கு சொந்தக்காரன், வெள்ளி மலைக்கு சொந்தக்காரன்.
அப்படியா?
ஆமாங்க, மாடு உள்ள போயிருக்கு, இங்கதான் இருக்கு.
மானு உள்ள போயிருக்கல, மான் இங்க தானே இருக்கு. உள்ள போனவனா ஆண் மானா பெண் மானா?
பெண்மான்,
பெண் மானு எப்படி சொன்னீங்க? எங்க மானுக்கு அடையாளத்தை சொல்லியா பாப்போம்.
மானுக்கு அடையாளம்.
என்ன என்ன கல்குச்சிக்கார
ரொம்ப சந்தோஷம். ஆனா இவ்வளவு சீக்கிரமா நீங்க முடிக்க சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல. அதனால மானுக்கு அடையாளம் கேட்டதுனால மானினுடைய அடையாளத்தை சொல்லிட்டு என்னையா நீ தானே கேட்ட மானுக்கு அடையாளம்?
என்ன முடிக்கிறது? இரியா இரியா. அடையாளம்னா ஆனா பெண்ணாங்கிறது எப்படி அடையாளம்னு கேட்டிருக்கையா?
ஓ, ஆனா பெண்ணான்னு எப்படி பார்த்தோம்ன்றியா?
இப்பவே அடையாளம் சொல்லிவிட்டு நோகாம பேக்கத்துக்கிட்டு சம்பளம் வாங்கிட்டு வீட்டுக்கு போத்துக்க.
இப்ப மானு ஆனா பெண்ணு எப்படி பார்த்தோம்ன்றீங்க?
எப்படி பாத்தீங்க?
எப்படி பார்த்தோம்ன்றீங்க? சரி, இப்ப நான் கேட்கிறேன், இங்க வா, என்னையா இங்க வாயா, விடியா விடியா, ஏன் நீ இடைஞ்சல் பண்ற?
இடைஞ்சல் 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 இடைஞ்சல். பெட்டிக்கார் வாத்தியார வாங்க.
இங்கயா நீ இடைஞ்சல் பண்ணாதியா?
பழக்கம் ஆகாது, அப்புறம் இனிமேலுக்கு முகத்துல முடிக்க மாட்டேன்.
நான் சும்மா தான்
தெரிஞ்ச அலையிறா.
இடைஞ்சல் இடைஞ்சல்ட்டு நீ தான் இடைஞ்சல் பண்ற, என்னமா பண்ணிட்டு போறா விடு.
5 மணி ஆச்சுன்னா ஆம்பளைக்கு தெரிஞ்ச அலையுது.
ஏய், பொம்பளை பிள்ளை அப்படி பேசக்கூடாது சரியா? ஆமா, இப்படி பொம்பளை பிள்ளை பெண்மான் எப்படி பார்த்தோம்ன்றீங்களா?
ஆமா சொல்லியா சொல்லுங்க.
எப்படி பெண்மான் பார்த்து, எப்படி பொண்ணு, எப்படி பெண்மான் பார்த்தோம்ன்றீங்க?
இங்க வாங்க, எங்கிட்ட வாங்கயா. எப்படி பெண்மானி எப்படி பாத்தீங்க?
எப்படி பார்த்தோம்ன்றீங்களா?
எப்படி பாத்தீங்க?
சரி, இப்ப நான் கேட்கிறேன், நீங்க ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளைதான் ஆம்பளைதான்.
கிடையாது, நீங்க பொம்பளை பிள்ளைங்க.
இங்க பாருங்க, சந்தேகமா இருந்தா கிளாதிரி ராஜேந்திரனை தொட்டு பார்க்க சொல்லுங்கய்யா.
அவர் காது கேட்காதுன்னு சொல்றியா?
ஏய், ஆம்பளை வேஷம் போட்டு வந்துருக்கீங்க.
ஏய், நீ பொம்பளை பிள்ளையா எனக்கு தெரியும்.
ஆம்பளை பஞ்சாரியா?
அப்புறம் ஆம்பளை பிள்ளைன்னா அப்புறம்
சொன்ன கேளு. டேய், நீ பொம்பளை பிள்ளைன்றல, பொம்பளை பிள்ளை, நீ பொம்பளை பிள்ளை எனக்கு தான் தெரியும். இங்க வாவே.
என்னையா?
ஏன் பொம்பளை பிள்ளைன்றே?
ஏ நான் வந்து எங்க அம்மாவுக்கு பிறந்தேன்.
நீங்க யாருக்கு பிறந்தீங்க? உங்க அம்மா ஆம்பளையா பொம்பளையா?
பொம்பளை.
பொம்பளை தானே.
அம்மா.
பொம்பளை பிள்ளை பார்த்தா
ஓ, பொம்பளை பிள்ளை பார்த்தா பொம்பளை பிள்ளை.
அந்த பொம்பளை பிள்ளை நீங்க.
என் அறிவு களஞ்சியமே. அப்ப குட்டி போட்டதா குட்டி போடாததா?
அதனால பெண்மான் குட்டி விடாத புருவத்தரமான மானு.
குட்டி போடலையா?
ஆமா. இது
நான் என்ன சொல்றேன்னா, குட்டி போட இன்னைக்கு உங்களை ரெண்டு பேர்த்தையும் விடவே மாட்டேன்.
நீ இங்க ஒரு இங்க குட்டி ஓடிச்சா போடலையா, அங்க குட்டி ஓட விடாம பாத்துக்க.
குட்டி போட அவ சென்னைக்கு திரிஞ்சு அலையிறா.
சரி சரி, அதானே. ஏய்யா, நம்ம சரி
ஆ.
சரியா என்ன அடுத்த ஆள் போறியா? டேய் என்னங்கடா? டேய் ஏயா
ஏய், கிடாரி ராஜேந்திரன் கூப்பிட்டு சீனா அவங்க சீனா தேவையில்லையா?
அவங்க சொல்லியா?
அவங்க சொல்லியா சீனா?
ஏயா என்னையா முதலுக்கு இது போயிருக்கு? சரி, நீ நிம்மதியா என்கிட்ட பேச மாட்டியே.
ஆமா. ஐயோ, வச்சுக்கிட்டு என்னன்னு பேசு.
நீ எதை பேச போற நீ? நீ சரியா குட்டி ஓடாத மணியா.
செனை பிடிச்சிருக்கா? செனை பிடிக்கலையா?
அதுக்கு இல்ல, அதுக்குள்ளதான் நீ அதை போய் தூக்குறீங்க பிடிக்க தூண்டுறதுக்குல.
செனை பிடிச்சிருக்கா? செனை பிடிக்கலையா?
இல்ல இல்ல, பிடிக்கல.
இல்லையா? செனை பிடிக்கலையா? கொம்பு இருக்கா? கொம்பு இல்லையா?
எந்த மாடு கொம்பு இருக்கும்?
ஆண்மானுக்கு கொம்பு இருக்கும்.
வெள்ளை வெள்ளையா இருக்கும்ல. நான் பார்த்தது பெண்மான் தானே.
ஆமா. பெண்மான்
கொம்பு இருக்கு.
எவ்வளவு நீளம் இருக்கு கொம்பு?
அரேடி
இவ்வளவுதானா?
அரேடி.
கொம்பு அடியில ஒடிப்பீங்களா நுனியில ஒடிப்பீங்களா?
அது ஏன் ஜவுரி?
இங்க இருங்க, ஒழுங்கா பதில் சொல்லுங்க.
என்னையா? ஏய்,
மத்தியானம் 12 மணி உச்சி பொழுது வந்தாலும் மான இதுலோட பிடிக்க முடியாது. என் அனுமதி இருந்தா தான் பிடிக்க முடியும். கேட்கறதுக்கு பதில் சொல்லுமையா?
எப்படி பிடிப்போம்ன்றீங்க? அப்படித்தானே?
எப்படி பிடிப்பீங்க?
எப்படி பிடிப்பீங்கன்றீங்க?
எப்படி பிடிப்பீங்க?
ஏய், நீ தானே கேட்டா எப்படி பிடிப்பீங்க? எப்படி பிடிப்பீங்கன்னு கேட்டீல.
என்ன பொம்பளை ஐயா வந்தது வந்தியா, நல்லா இருப்பியா? எல்லாரும் கூடி இனிமே எதுக்கு கேட்க மாட்டேன்.
இனிமே கேப்பியா?
எல்லாரும் கூடி உனக்கு ஒரு செலவு ஊசி போட
சரி சரிங்க. அதனால ஒரு விஷயம் மாப்பிள்ள, மாப்பிள்ள நீங்க வந்து நான் மானத்தேடி சொன்னல பொய், மழைன்னு சொன்னல பொய்.
என்ன மச்சான்? என்ன மச்சான்?
ஆமா, இப்ப உங்க அப்பா வேற நம்பி தானே?
வெட்டிக்காரி இந்த விஷயத்துல ரொம்ப வீக்கியா. போயா நாங்கயா?
சரி, உங்க அப்பா வேற நம்பி தானே?
ஆமா ஆமா.
அப்படின்னா உங்க ஆத்தா, உங்க ஆத்தா வேறு, உங்க ஆத்தா பேர் நங்கை மொழி தானே?
நங்கை மோகனி.
நீங்க 7 பேர் தானே?
ஆமா ஆமா.
வீரத்தேவன் தானே? உங்க தங்கச்சி வள்ளி தானே? என்ன மாப்பிள்ள?
என்ன மச்சான்?
அதனால யாரும் தெரியாம இல்லையா?
மச்சான் மச்சான்
என்ன மாப்பிள்ள எப்படியா? அப்படியா ஆக்கவா? இறங்கியா போயா. ஏன் மாப்பிள்ள என்னையா அடையாளம் தெரியாம இருக்க?
கப்பு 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 கப்புன்னு ஆரியா என்னையா?
அடையாளம் தெரியாம இருக்கியா? சரி, சின்ன பிள்ளையில பார்த்தது.
ஆமா மச்சான். ஆமா,
அதனால நான் தேடி வந்து உங்க தங்கச்சிட்டேன்.
இவ்வளவுதானே. போதுவான்னு போங்க. போட்டு அமைக்கிறாதியா, போங்க.
எனக்கு தெரியும் வள்ளி யாருன்னு தெரியும். சின்ன பிள்ளையில பாத்திருக்கீல்ல, நீங்க மட்டும் ஓரம் பண்ணுங்க பாக்குறீங்களா? நீங்களே.
மனதறி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம்.
அப்படியே.